அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நம்முடைய பாதுகாவலர் புனித செபஸ்தியார் அழகாக அங்கே சொரூபம் வைக்கப்பட்டுள்ளது. கோயில் மேலே கூட அவர் உடம்புல என்ன இருக்கு? ஈட்டி, அம்பு. அவர் மீது ஏன் அம்பு எய்யப்பட்டது என்று நமக்கு முதலிலே தெரிய வேண்டும். அவர் வாழ்ந்த காலத்துல இயேசு மீது நம்பிக்கை கொண்டால் அவர்களுக்கு தண்டனை. இவர் அதை வெளிப்படுத்தாமல் இருந்திருக்கலாம். அரசனுடைய அரண்மனையிலே முக்கியமான படை வீரராக அவர் இருக்கிறார். ஏற்கனவே நிறைய கிறிஸ்தவர்கள் ஜெயிலிலே இருக்கிறார்கள். இவரால் சும்மா இருக்க முடியவில்லை. போய் அவர்களுக்கு உதவி செய்தார். இவரும் கிறிஸ்தவர் என்பது தெரிய வந்துவிட்டது. உடனே அரசனுடைய கட்டளை, டயோக்ளீஷியன் பேரரசனுடைய கட்டளை, இவரை அம்பால் குத்தி கொலை செய்யுங்கள் என்ற கட்டளை வந்தது. போய் அதே போல அவர் மீது அம்பு எய்யப்படுகிறது. உடம்பெல்லாம் ரத்தம், குற்றுயிராக அவர் கிடக்கிறார், செத்துவிட்டார் என்று எவ்வளோ பேர் நினைத்து விட்டார்கள். எனவே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். அப்போது ஐரின் என்ற ஒரு அம்மா அங்கே வந்து அவருக்கு சிகிச்சை செய்து அவரை காப்பாற்றி மீண்டும் உயிர் பிழைக்க வைக்கிறார்கள். உயிர் பிழைச்சது அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய புனிதர் செபஸ்தியார் சும்மா இருந்தாரா? நான் இல்லை. அரசன் தானே கிறிஸ்தவர்களை இப்படி கொடுமைப்படுத்துகிறான் என்று சொல்லிவிட்டு மீண்டுமாக அதே அரசனிடம் போய், நீ செய்யறது அநியாயம், என்னுடைய மக்களை ஏன் இப்படி துன்புறுத்துகிறாய், நீ மனம் மாற மாட்டாயா என்றெல்லாம் திருப்பி அரசனிடமே அவர் வருகிறாராம். பாருங்க, எவ்வளவு தைரியம். ஏற்கனவே சாக கிடந்தவர் மீண்டுமாக வருகிறார். இப்ப அரசனுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம்.
இவனை போய் தடியால் அடிச்சு கொல்லுங்க என்று சொல்லி அப்படி அடித்து கொல்லப்பட்டார் நம்முடைய புனிதர். எதற்காக? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கைக்காக. துன்புறுகின்ற சகோதர சகோதரிகளுக்கு நல்லது செய்ததற்காக. பிரியமானவர்களே, நம்முடைய பாதுகாவலரின் விழாவை கொண்டாடும் போது இன்றைக்கு நாம் எல்லாம் புனித செபஸ்தியார் வழியாக கேட்க வேண்டியது இதுதான். ஆண்டவரே, நாங்களும் புனித செபஸ்தியாரை போல உம்மில் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும், பயப்படாமல் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரே, நாங்களும் துன்புறுகின்ற எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்ய வேண்டாம். அதற்காக பயப்படவே கூடாது. நாங்களும் மனம் தளராமல் உம்மை பற்றி கொண்டு வாழ வேண்டும், எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும். அத்தகைய மனப்பாங்கை, தாராளத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வழிபாட்டுக்கு, கொண்டாட்டத்துக்கு அர்த்தம் உண்டு. பாருங்கள், அந்த காலத்தில் மட்டுமல்ல, ஏன் இந்த நவீன காலத்திலும் எவ்வளோ பேர் இயேசு மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கைக்காக துன்புறுகின்றார்கள். ஆனால் தாங்கிக் கொள்ளுகின்றார்கள், தைரியத்தோடு வாழ்கின்றார்கள். இந்த நாளில எனக்கு பிடித்த ஒரு கர்தினால், வியட்நாமீஸ் கர்தினால் பிரான்சிஸ் வான் துவான், அவர் திருத்தந்தைக்கே தியானம் கொடுத்தார். சாவதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன் நம்முடைய பாப்பானவருக்கே பிரசங்கம் கொடுத்தார். அவருடைய வாழ்க்கை நினைவுக்கு வருகிறது பாருங்க. வியட்நாம்ல இதே போல வேத கலாபனை, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொடுமை, இவர் பிஷப்பாக இருக்கின்றார். அவரை ஜெயில போட்டாங்க. 9 வருஷம் மத்தவங்க கூட சேர்ந்து ஜெயில, 4 வருஷம் தனி அறையில ஜெயில. எப்படி இருக்கும் பாருங்க. 13 வருஷம் ஜெயில இருந்த இந்த கார்டினல் பிரான்சிஸ் வான் துவான் 13 வருஷம் பாருங்க.
அப்பெல்லாம் மனம் தளராமல் ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையால் மற்ற ஜெயிலில் இருக்கின்ற சகோதரர்களுக்கு உதவி செய்கிறார். அவர்களிடம் அன்பாக இருக்கிறார், யார் மீதும் வெறுப்பாக இல்லை. பூச வச்சாதான் தனக்கு சக்தி கிடைக்கும் என்று உணர்ந்தார். அதனால அவரை பார்க்க வரவங்க கிட்ட கொஞ்சம் எப்படியாவது அப்பமோ ரசமோ நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு கேட்கிறார். அவங்க எப்படி கொடுக்கறது? அவங்க ஒரு டார்ச் லைட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட்ல அப்பத்தை உள்ள போட்டு அவருக்கு கொடுக்குறாங்க தெரியாம. அப்புறம் ரசம் கொடுக்கணும். ஒரு பாட்டில்ல கொஞ்சம் திராட்சை ரசம் ஊத்தி மெடிசன் ஃபார் ஸ்டமக் ஏக், வயிற்று வலிக்கு மருந்து அப்படின்னு சொல்லி தெரியாம கொடுக்குறாங்க. ஏன்னா போலீஸ் அவரை விட மாட்டான். அப்ப ரசம் வச்சிருக்கிறதுக்கு, பூச வைக்கிறதுக்கு விட மாட்டாங்க. இப்படி அவர் அப்பத்தையும் ரசத்தையும் பெற்றுக்கொண்டார். ராத்திரி எல்லாரும் தூங்கின பிறகு போர்வையை மூடிக்கிட்டு கையில ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு திராட்சை ரசத்தை ஊற்றி மௌனமாக அங்கே பூசை வைத்தாராம் பாருங்க. பாத்திரம் இல்லை, பூச உடுப்புலாம் இல்லை, கையில 2-3 சொட்டு திராட்சை ரசத்தை ஊற்றி அப்பத்தை வைத்து கொண்டு பூச வைத்து தானும் நன்மையை உட்கொண்டார். இருக்கிற மற்ற கிறிஸ்தவங்களுக்கும் தெரியாம ரகசியமா நன்மையை பாஸ் பண்ணாராம் பாரு. என் வாழ்நாளிலே நிறைவேற்றிய மிக உன்னதமான திருப்பலி இந்த ரகசியமாக நிறைவேற்றிய இந்த திருப்பலி. ஆண்டவர் சக்தி கொடுத்தார். ஆண்டவரும் 33 வயதிலே தானே தைரியத்தோடு தன்னுடைய உயிரை கொடுத்தார் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற என்று அவர் திருப்பலி நிறைவேற்றி ஆண்டவரோடு இணைந்திருந்தாரே பாருங்கள். இந்த காலத்துல ஒரு 15 வருஷம் தான் இருக்கும் அவர் இந்த உலகை விட்டு போய். பிரான்சிஸ் வான் துவான் என்ற கார்டினல் பாருங்கள், ஆண்டவருக்காக துன்புறுவது, அன்போடு இருப்பது, கனிவோடு இருப்பது, மற்றவர்களை உற்சாகப்படுத்துவது.
நமக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படாமல் இருக்கலாம், ஆண்டவருக்காக ஜெயிலில் இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய முன்னாள் திருத்தந்தை சொன்னது போல வேத சாட்சிகள் வேதத்துக்காக என்பதை விட, ஆண்டவரில் கொண்டிருக்கிற நம்பிக்கைக்காக என்பதை விட அன்புக்காக வேத சாட்சிகளாக இருக்க வேண்டும். மார்ட்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி என்று சொல்லுவார். அன்புக்காக நாம் துன்புற வேண்டும், அன்புக்காக நம்மை சார்ந்தவர்களுக்காக உயிரை கொடுக்க வேண்டும். இதை பற்றி பேசும்போது ஒரு அன்பான குருவானவர், போலந்து நாட்டை சார்ந்த குருவானவர், இரண்டாம் உலக போரின் போது ஜெயிலில் இருந்த குருவானவர், ஹிட்லரின் அடக்குமுறையால் துன்புற்ற குருவானவர் ஞாபகத்துக்கு வருகிறார். அவர் யார் என்று கேட்டால் மேக்சிமிலியன் கோல்பே என்ற குருவானவர். பாருங்கள், ஹிட்லர் நூறு நூறு பேரா ஜெயில போட்டு அடைச்சு வச்சிருந்தான். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தவர்களை, அவனுக்கு எதிராக இருந்தவர்களை. இந்த 100 பேர் ஒரு கூட்டத்தில் இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தவங்க தப்பிச்சா என்ன தெரியுமா செய்வாங்க? மீதி இருக்க 99 பேர்ல சீட்டு போட்டு 10 பேரை கூப்பிட்டு நீங்கெல்லாம் பட்டினி அறைக்கு போங்க. அந்த அறைக்கு போனா சாப்பாடே கிடையாது. அப்படின்னா இவங்க 100 பேர் என்ன செய்வாங்க? யாரும் தப்பிக்க கூடாதுன்னு தானே கவனமா இருப்பாங்க. எவனாவது ஒருத்தன் தப்பிச்சாலும் போதும், மீதி 10 பேர் உடனே செத்துருவாங்கப்பா, பட்டினி அறைக்கு போவாங்கப்பா அப்படின்னு சொல்லி பயமா இருக்கும். என்ன ஆகுது, ஒரு ஆள் தப்பிச்சிட்டான் ஒரு கூட்டத்துல இருந்து, மீதி இருக்க 99 பேருக்கும் எப்படி இருக்கும் பாருங்க. 10 பேரு இன்னைக்கு சாவுற ரூமுக்கு போக போறாங்க. நானா இருக்குமா, நானா இருக்குமா? அதே போல லாட் போட்டு 10 பேரை வாசிக்கிறான். எல்லாரும் அழுதுகிட்டே வராங்க அந்த ரூமுக்கு போறதுக்கு. ஒருத்தவன் மட்டும் பிரான்சிஸ்னு ஒரு ஆள் வந்து என்ன சொல்றான், ஐயோ என் மனைவி மக்களை நான் இனிமே பார்க்கவே முடியாதே அப்படின்னு சொல்லி அழுகுறான். இந்த மேக்ஸ்மில்லியன் கோல்பே மீதி இருந்த 89 பேர்ல ஒருத்தர் தான். அவர் பேர் உள்ள அப்படி சாகிறதுக்கு இவர் சாமியார். அவர் உடனே சொன்னாராம், அந்த குடும்பத்தின் தந்தையை விட்டுடுங்க, அவருக்கு பதிலா நான் பட்டினி ரூமுக்கு போய் சாவுறேன்.
அந்த குடும்பத்தின் தந்தையை விட்டு விடுங்கள், அவருக்கு பதிலாக நான் சாகிறேன் அப்படின்னு சொல்லி அவனை விட்டுட்டு அவனுக்கு பதிலாக இவர் போய் 10 பேரும் சாகுறாங்க. கடைசியா இவர் தான் சாகுறார். அதுவும் இன்னும் சீக்கிரம் சாகலைன்னு விஷ ஊசி போட்டு இந்த சாமியாரை சாகடிச்சாங்க. இதுல என்ன ஆச்சரியம்னா, இந்த மேக்ஸ்மிலியன் கோல்பேக்கு புனிதர் பட்டம் கொடுக்கும்போது இந்த மேக்ஸ்மிலியன் கோல்பே என்ற சாமியாருடைய அப்பா அம்மா இருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவோட இந்த பிரான்சிஸ்னு ஒரு ஆளுக்காக இவர் போனார் இல்லையா பட்டினி அறைக்கு, அந்த பிரான்சிஸும் இருந்தான். அப்ப எப்படி இருந்திருக்கும் பாருங்க. எங்க பிள்ளை உனக்காக தான் உயிரை கொடுத்தது, உங்க பிள்ளை தான் எனக்காக உயிரை கொடுத்தது. அவர்கள் பார்க்கின்ற அந்த நிகழ்வை நினைத்து பாருங்கள். ரோமையிலே மார்டர் ஆஃப் சேரிட்டி. இன்னைக்கு நீங்களும் நானும் அன்புக்காக துன்புற வேண்டும். தூரத்தில் இருப்பவர்களுக்காக இல்லை, கூட இருப்பவர்களுக்காக, உன்னுடைய கணவருக்காக, மனைவிக்காக, பெற்றோருக்காக, பிள்ளைகளுக்காக. யார் துன்புறுவார்கள்? யாரால் துன்புற முடியும்? இயேசு சாமி நம் எல்லாருக்கும் மிகச்சிறந்த பாடம். நான் அடிக்கடி சொல்லுவேன், துன்பம் இன்பமாக மாறணுமா? Love more, pray more. அதிகமாக அன்பு செய், உன்னுடைய குடும்பத்துக்காக நீ துன்புறுவாய். அதிகமாக ஜெபி, உன்னுடைய துன்பம் இன்பமாக மாறும். துன்பம் துன்பமாகவே தெரியாது. நிறைய அழுக்கு துணி கிடக்குது, குடிகார கணவன், அந்த குடிகாரன் துணியை துவைக்க வேண்டியிருக்கே, இன்னும் கொஞ்சம் அதிகமா தெரியும். பாசமா இருந்தால் அது சுமையாகவே இருக்காது துவைப்பவர்களுக்கு. அதே போலத்தான் தருதலை இதை படிக்க வச்சு வேஸ்ட் என்று சொல்லும் போது அப்பாவுடைய வேலை இன்னும் அதிகமாகும். என் பையன் நல்லா படிக்கிறானே, பாசமா இருக்கிறானே, நான் அவனை அன்பு செய்கிறேன் எனும் போது அப்பாவுக்கு அந்த கஷ்டம் பெரிதாகவே தெரியாது. எப்படி கஷ்டப்படுகிறார்கள் நம்முடைய மக்கள். தறி வேலையா இருந்தாலும், வியாபாரமா இருந்தாலும், கடையில இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் குடும்பத்துக்காக, அன்போடு கஷ்டப்படுகிறார்கள். ஆண்டவர் இதை எல்லாவற்றையும் பார்க்கிறார்.
வேத சாட்சி, அன்பின் சாட்சி, மறை சாட்சி நாம் எல்லாரும் இருக்க வேண்டும். அப்படி கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும். பெற்றோருடைய கஷ்டத்தை உணர்ந்து கஷ்டப்பட்டு பாடத்தை படித்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். மற்றவர்களுடைய துன்பத்தை குறைக்க வேண்டும். நீ அவர்களுக்காக துன்புற வேண்டும். யாரும் உன்னால் கண்ணீர் வடிக்க கூடாது. இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை நாம் எல்லாரும் தேர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட வாசகங்கள் எல்லாம், குறிப்பாக இரண்டாவது வாசகத்திலே பேதுரு சொன்னார், தீமை செய்து துன்புறாதே, தப்பு செஞ்சுட்டு அடி வாங்காத, உன் கடமையை செய்யாம இருந்து தோல்வியுற்று வேதனைப்படாதே, நன்மை செய்தும் நீ துன்புற்றால் இயேசுவை ஒத்திருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறாரே பாருங்க. இந்த நற்செய்தியில் ஆண்டவர் சொல்றார், நீ துன்புற பயப்படாதே, ஏனென்றால் கடவுளின் கரத்தில் நீ இருக்கிறாய். மூன்று காரியங்களை சொல்லுகிறார். எல்லாம் வெட்ட வெளிச்சமாகும். இரண்டாவது காரியத்தை சொல்லுகிறார் பாருங்கள், ஆண்டவருடைய பாதுகாப்பில் இருக்கிறார். ஆண்டவர் உனக்கு கைமாறு கொடுப்பார். நம்முடைய துன்பத்துக்கு ஆண்டவர் கைமாறு கொடுப்பார். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் வெட்ட வெளிச்சமாக்குவார் என்ற நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். முதல் வாசகத்துல அதே போலத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் தம்மில் நம்பிக்கை வைப்பவர்களை கைவிடவே மாட்டார், தகுந்த கைமாறு கொடுப்பார், தீமையிலிருந்து விடுவிப்பார். இன்றைய திருப்பாடலும் அதைத்தான் சொல்லுகிறது. எல்லாவித அச்சத்தினின்றும் ஆண்டவர் விடுவிப்பார். பிரியமான குழந்தைகளே, இளைஞர்களே, இளம் பெண்களே, சடையம்பாளையம் பங்கு மக்களே, நம்பிக்கை கொள்வார். விடாமுயற்சியோடு தைரியத்தோடு துன்புறுவோம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம். பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்றார் புனித டொமினிக் சாவியோ. அதே போல நான் கெட்டது செய்ய மாட்டேன், கெட்டது பேச மாட்டேன், நன்மை செய்வேன், அதற்காக துன்புறுவேன் என்று உறுதி கொண்டு வாழ்வோம். ஆமென்.